கரூரில் சமீபத்தில் நடந்த கூட்ட நெரிசல் துயரச் சம்பவம் குறித்து நடிகர் அஜித்குமார் முதல் முறையாக கருத்து தெரிவித்துள்ளார். கரூர் சம்பவத்திற்கு அந்த தனி நபர் விஜய் மட்டும் பொறுப்பல்ல, நாம் எல்லோருமே பொறுப்பு என்று அவர் ஒரு நேர்காணலில் கூறியுள்ளார். தமிழக வெற்றிக் கழகம் தலைவரும் நடிகருமான விஜய் கடந்த செப்டம்பர் 27ஆம் தேதி கரூரில் பிரச்சாரம் மேற்கொண்ட போது ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி 41 பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். இந்த சம்பவம் நாடெங்கிலும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. இந்த சம்பவம் குறித்து ஆங்கில ஊடகம் அல்லது யூடியூப் சேனல் ஒன்றிற்கு அளித்த பேட்டியில், கரூரில் நடந்த கூட்ட நெரிசலை வைத்து தமிழ்நாட்டில் நிறைய விஷயங்கள் நடந்துவிட்டன. அந்த சம்பவத்திற்கு அந்த தனிநபர் மட்டும் பொறுப்பு அல்ல, நாம் எல்லோருமே பொறுப்பு. ஊடகங்களுக்கும் இதில் ஒரு பங்கு இருக்கிறது. கூட்டத்தால் நாம் மிகவும் வெறித்தனமாகி விடுகிறோம். கூட்டத்தை கூட்டுவதுதான் பெருமை என்று நினைக்கிறார்கள். இது நிறுத்தப்பட வேண்டும். இது போன்ற சம்பவங்கள் ஒட்டுமொத்த சினிமா துறையையுமே மோசமாக காட்டுகிறது. ரசிகர்களின் அளவு கடந்த எல்லையற்ற அன்புதான் இது போன்ற நிகழ்வுகளை உருவாக்குகிறது. ரசிகர்கள் என் மீது பொழியும் அன்புக்கு நான் எப்போதும் நன்றி கடன் பட்டிருக்கிறேன். ஆனால் அதே அன்பின் காரணமாகத்தான் நான் என் குடும்பத்துடன் வெளியில் செல்வதில்லை. என் மகனை கூட என்னால் பள்ளிக்கு கொண்டு சென்று விட முடியாத நிலை இருக்கிறது. ஊடகங்களும் படங்களின் முதல் நாள் முதல் காட்சி கலாச்சாரத்தை ரசிகர்கள் அதை செய்தார்கள், இதை செய்தார்கள் என பெரிதுபடுத்தி காட்டக்கூடாது. ரசிகர்கள் அன்பு வையுங்கள், அது போதும் என்று அஜித்குமார் தெரிவித்துள்ளார். தவெக தலைவர் விஜயின் பெயரை நேரடியாக குறிப்பிடாமல் அந்த தனிநபர் என்று அஜித்குமார் பேசியுள்ளதும், இந்த சம்பவத்திற்கு ஒட்டுமொத்த சமூகமும் ஊடகங்களும் பொறுப்பேற்க வேண்டும் என்று அவர் கூறியுள்ளதும் அரசியல் மற்றும் சினிமா வட்டாரங்களில் கவனத்தை பெற்றுள்ளது.